வணக்கம் மக்களே, என் பேர் கௌதம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, silicon, semiconductor, anode, diode, cathode, அப்புறம் வந்துட்டு கண்டக்டர், இன்சுலேட்டர். ஸோ இதெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். இது ஒன்றும் இல்லை, நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஸ்கூல் டைமில் நம்ம ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டில் இதெல்லாம் படிச்சிருப்போம். ஸோ ஆமாம், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து செமிகண்டக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ செமிகண்டக்டர் வந்துட்டு இந்தியாவில் ஒரு மேசிவ் இன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்க போகுது. ஸோ இப்போதைக்கு கரண்ட் வேல்யூவேஷன் பார்த்திங்க அப்படின்னா, India மார்க்கெட் வந்துட்டு forty five to fifty billion U S dollar அளவுக்கு இந்திய மார்க்கெட் இருக்குது. இது டுவெண்ட்டி தேர்ட்டியில் பார்க்கும்போது இப்போ இருந்து சிக்ஸ்டீன் பர்சன்ட் காம்பவுண்ட் காம்பவுண்டிங் ஆகிட்டு டுவெண்ட்டி தேர்ட்டியில் வந்துட்டு நூற்றி பத்து பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதனால் கம்பெனிஸ் நிறைய வந்து போட்டி போட்டு இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு பத்து ப்ராஜெக்ட் கிட்ட அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மேஜர் பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா TATA Electronics, Micron, Foxconn. So இதெல்லாம் அடிக்கடி நீங்கள் நியூஸில் கேள்வி நியூஸில் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தான் மேஜர் பிளேயர்ஸ் இந்தியாவில் இப்போதைக்கு இருக்காங்க. ஸோ இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் பண்ணி ப்ராக்ரஸ், அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ போயிட்டுருக்கு. இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சில டெர்மினாலஜிஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். டெர்மினாலஜிஸ் அதை எப்படி மெஷர் பண்ணுறது, எப்படி பார்க்குறதுன்றதை புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அவங்க செமிகண்டக்டர் வேர்ல்டு அவங்களுக்குள்ளே வந்துட்டு ஃபேப் அப்படின்னு ஒரு டேர்ம்ஸ் டெர்மினாலஜிஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஃபேப், ஃபவுண்ட்ரி, ஏடிஎம்பி, ஸோ இந்த மாதிரி டெர்மினாலஜிஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபேப் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஒரு ஃபுல் மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி, அதான் அவங்க ஃபேப்னு சொல்கிறாங்க. இப்போ மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டினா ஒரு ரா மெட்டீரியல் கொடுத்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி ஒரு ஃபினிஷ்டு குட்டாக வெளில வர்றது தான் ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு கார் மேனுஃபேக்சரிங் ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஒரு ஷர்ட் மேனுஃபேக்சரிங், அதாவது ஷர்ட் ஸ்டிச்சிங் ஆகட்டும், இல்லை ஏதோ ஆகட்டும், எந்த ஹார்ட்வேரோ சாஃப்ட்வேரோ ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்குள்ளே போயிட்டு ப்ராசஸ் ஆகிட்டு தான் ஃபினிஷ்டு குட்டாக வெளில வரும், சரிங்களா? ஸோ இதை வந்து செமிகண்டக்டர் அந்த டொமைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபேப், எஃப்ஏபி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபவுண்ட்ரி ஃபவுண்ட்ரி அப்படின்னா என்னென்னா, ஃபவுண்ட்ரி தான் வந்துட்டு அந்த அந்த ஃபேபை ரன் பண்ணக்கூடிய கம்பெனிஸ், ஓகேவா? ஸோ இந்த சினாரியோவில் டாடா டெக்னாலஜிஸ் தான் ஃபேபு, டாடா டெக்னாலஜிஸ் தான் வந்து ஃபவுண்ட்ரியும் கூட. ஸோ அவங்க தான் அதை ரன் பண்ணுறாங்க. ஏடிஎம்பி, ஏடிஎம்பினா அது ஒரு தனி யூனிட்டு. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஏடிஎன்டி ஏடிஎம்பியில் வந்துட்டு assembling, testing, marking and packaging. So இந்த ஃபினிஷ்டு குட்டை வந்து அவங்க assemble, testing, marking and packaging பண்ணி அவங்க வந்து ஹோல்சேல்லையோ ரீட்டைல்லையோ வெளில கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு ஃபேப் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட், மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டினே சொல்லலாம். இதில் வந்து ஃபைவ் ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபைவ் ஸ்டேஜஸில் ரா மெட்டீரியல் உள்ளே கொடுத்துரும். இந்த ஃபைவ் ஸ்டேஜஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஃபினிஷ்டு குட்டாக வெளில வரும். அந்த ஃபைவ் ஸ்டேஜஸ் என்னென்னா lithography, deposition, etching, doping and cleaning. So இந்த அஞ்சு ஸ்டேஜஸில் ப்ராசஸ் ஆகிட்டு ஃபினிஷ்டு குட்டாக வெளில வந்துடும். இப்போ வந்து இதை செமிகண்டக்டர்ஸை வந்து எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சைஸ் வச்சு தான் மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து எம்எம் என்எம் அப்படின்னு சொல்கிறாங்க. எம்எம் அப்படின்னா மேக்ரோ ஸ்கேல், என்எம் அப்படின்னா மைக்ரோ ஸ்கேல், சரிங்களா? ஸோ இந்த மேக்ரோ ஸ்கேல்னால் அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அவங்க சர்டைன் சைஸஸில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. இது த்ரீ ஹண்ட்ரட் எம்எம்மில் வந்துட்டு அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. Which is எப்படி இருக்கும்னா ஒரு டுவெல் இன்ச் அளவில் அந்த செமிகண்டக்டர் இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து மேக்ரோ ஸ்கேல். அதே வந்து மைக்ரோ ஸ்கேல்னு பார்க்கும்போது ஸ்டாண்டர்டாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா three N M, seven N M, twenty eight N M. So இந்த மூணு மூணு சைஸில் தான் ஸ்டாண்டர்டாக அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அது ஏன் அந்த சைஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னா, த்ரீ என்எம்னா அந்த ஸ்க்ரீனில் சைஸ் தெரியுற மாதிரி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இது வந்து எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஏஐ அப்புறம் ஹை எண்ட் லேப்டாப்ஸ் இந்த மாதிரி ஏரியாஸில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஹை எண்ட் லேப்டாப் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது ஆப்பிள் வந்து எம் ஃபோர் சிப் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அந்த ஹை எண்ட் மாடலில் தான் இந்த த்ரீ என்எம் சிப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் என்விடியாவோட பிளாக்வெல், இது ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த என்விடியாவோட பிளாக்வெல் அப்படின்ற இடத்துல இந்த த்ரீ என்எம் சிப்பை வந்து யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அடுத்தபடியாக செவன் என்எம், செவன் என்எம் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நமக்கு நம்ம யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோன்ஸ், ஐஃபோன்ஸோ இல்லை வந்து சாம்சங் ஃபோனோ, இதில் வந்துட்டு அவங்க செவன் என்எம் சிப்பை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் சர்வர்ஸ், சர்வர்ஸ்னால் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சர்வர்ஸில் வந்துட்டு இந்த செவன் என்எம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து டுவெண்ட்டி எயிட் என்எம், இந்த டுவெண்ட்டி எயிட் என்எம் எல்லாமே வந்து கார்ஸில், வெஹிக்கிள்ஸில், அப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸில் மட்டும்தான் இந்த டுவெண்ட்டி எயிட் என்எம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போது இப்போ வந்து TATA Electronics எங்கே வந்து அவங்க பிளான்ட்டை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஸோ குஜராத்தில் அவங்களோட ஃபேப் யூனிட்டை வந்து குஜராத்தில் கடந்த ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பூமி பூஜையெல்லாம் போட்டு அவங்களோட ஃபஸ்ட்டு எக்யூப்மெண்ட் வந்துட்டு அவங்க பிளான்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ இவங்க வந்து எய்ம் பண்ணுறது வந்துட்டு fifty thousand wafers per month. So நம்ம வந்து அந்த த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் மேக்ரோ ஸ்கேலில் ஒரு டுவெல் இன்ச்சு சைஸில் செமிகண்டக்டர் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த அதை வந்து ஒரு வேஃபராக கன்சிடர் பண்ணுறாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஒரு வேஃபர் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு fifty thousand units per month வந்துட்டு அவங்க எய்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது எப்போ எய்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜா டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு, அப்படி இல்லைன்னா மிட் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் வந்து இந்த கெப்பாசிட்டி அளவில் எங்கள் ஃபஸ்ட்டு யூனிட்டை வந்து நாங்கள் வெளியில் கொடுத்துருவோம், அது அசம் ப்ரொடக்ஷன் வந்து ஃபினிஷ்டு குட்டாக வந்து வெளில அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸோட கரண்ட் ப்ராக்ரஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருக்குது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா, இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் மட்டும் இல்லாமல் அவங்க ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ்க்கு வந்து வெல்ஃபேருக்காக ஆயிரத்தி ஐநூறு வீடு வந்து கட்டி கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இவங்க வந்து சில பேரோட பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த செமிகண்டக்டர் பிளான்ட்டுக்கு வந்துட்டு சில கேஸ், ஸ்பெஷல் கேஸ்லாம் தேவைப்படும். அப்புறம் வந்துட்டு கெமிக்கல்ஸ்லாம் தேவைப்படும். ஸோ இந்த கேஸ் கேஸுக்காக வந்துட்டு அவங்க ஐநாஸ் ஏர் ஐநாக்ஸ் ஏர் அவங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்க. அப்புறம் கெமிக்கலுக்காக மெர்க் அப்படின்றவங்க கூட பார்ட்னர் வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர், ஸோ இதுக்கு தேவையான டெக்னாலஜி வந்து யார் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இன்டெல் இன்டெல் வந்து டெக்னாலஜி கொடுப்பாங்க. அப்புறம் கன்சியூமராகவும் அவங்க தான் இருக்க போகிறாங்க. சரிங்களா? இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு technology transfer, technology knowledge transfer கொடுக்கணும். அந்த நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் வந்துட்டு இன்டெல் தான் கொடுக்க போகிறாங்க. அவங்க தான் கன்சியூமராகவும் இருக்க போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது இன்டெலுக்காக மேனுஃபேக்சரிங் பண்ணுற செமிகண்டக்டர் சிப்பாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து இதுக்காக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போதைக்கு கரண்ட்டாக eleven billion U S dollar, which is equal to தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி அளவில் வந்துட்டு குஜராத்தில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணும் அப்படின்னா இரு இருபதாயிரம் டைரக்ட் ஜாப்ஸ் க்ரியேட் பண்ணும். அப்புறம் அதை சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ஜாப்ஸ் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து இன்னும் ஃபர்தராக பார்க்கும்போது என்னென்ன கேட்டகரியில் வந்துட்டு இந்த வேலை வாய்ப்புலாம் இருக்குன்னு அப்படின்னு பார்க்கலாம். கேட்டகரி ஒன் வந்து இன்ஜினியரிங் அண்டு ஃபேப்ரிகேஷன், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு என்னென்ன ரோல்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தா process engineer, fabrication manager, failure analysis engineers. So இந்த மாதிரி ஜாப் ரோல்ஸ்லாம் க்ரியேட் ஆகும். ஸோ இந்த ஜாப் ரோலுக்கு வந்துட்டு யார் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் கேட்டகரி ஒன்றுக்கு மட்டும் பிஎஸ்எம்சி, சரிங்களா? பிஎஸ்எம்சி தாய்வான். ஸோ இந்த கேட்டகரி ஒன்றுக்கு வந்து அவங்களே வந்து ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்க. இவங்க யாருன்னா power chip semiconductor manufacturing corporation. So தாய்வானுடைய இந்த கார்பரேஷன்லேருந்து வந்து இல்லை நம்ம கிட்ட இருந்து ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரடாக எம் ஆளுங்களை வந்து ஹையர் பண்ணிவிட்டு அவங்கள தாய்வானுக்கு அமிச்சு அங்கே இருக்கிற செமிகண்டக்டர் பிளான்ட்டில் போயிட்டு அவங்க ரியல் டைம் ட்ரைனிங் கொடுத்து திரும்ப கூப்பிட்டு வந்து இந்த பிளான்ட் ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் அவங்க இங்கே வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இது இது வந்து knowledge transfer and training and டெவலப்மெண்ட்லாம் நடந்துகிட்ருக்கும். ஸோ இவங்க இந்த power chip semiconductor manufacturing corporation தான் தாய்வானில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு கார்பரேஷன், சரிங்களா? இதை இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ பார்க்கலாம். I T and second category second category வந்துட்டு I T and data. So data engineers, system admins, network engineers, database admins. So இந்த ஜாப்லாம் வந்து ஐடி ரிலேட்டடாக அந்த மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியில் க்ரியேட் ஆகும். ஸோ டேட்டா இன்ஜினியர் அப்படின்னா டேட்டா சயின்ஸ், டேட்டா சயின்டிஸ்ட் அவங்கெல்லாம் படித்தோம் அப்படின்னா ஸோ இந்த டேட்டா இன்ஜினியர்ஸ் வேலைக்கு அப்ளை பண்ணலாம். சிஸ்டம் அட்மின், நெட்ஒர்க் இன்ஜினியர்ஸ் எல்லாமே வந்து லினக்ஸு, சர்வர்ஸு, சிசிஎன்ஏ நெட்ஒர்க்கிங்கு இதெல்லாம் படித்தோம் அப்படின்னா இந்த இதுக்கெலாம் அப்ளை பண்ணலாம். டேட்டா பேஸ் அட்மின் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து ரிலேஷனல் டேட்டா பேஸ், எஸ்கியூஎல் இதெல்லாம் எம்எஸ் எஸ்கியூஎல் இல்லை மாங்கோ டிபி இந்த மாதிரி அதெல்லாம் படித்தோம் அப்படின்னா இந்த பொசிஷன்ஸ்க்கெலாம் அப்ளை பண்ணலாம். அப்புறம் manufacturing and operations. So manufacturing ஆப்ரேஷன்ஸ்க்கு வந்துட்டு மேபி எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கலாம். இதுக்கு வந்து நார்மலாக ஏதோ ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் ஆப்ரேஷன்ஸ், அதாவது manufacturing managers, warehouse managers, logistics specialist, test technicians இதெல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். Support and management. So இதுக்கெல்லாம் சப்போர்ட் ஸ்டாஃப்ஸில் நிறையா இருப்பாங்க, ஃபங்க்ஷனல் யூனிட்னு சொல்லுவாங்க அவங்கள. So procure procurement specialist, H R and H R management, construction management, admin and transportation. So இது எல்லாமே வந்துட்டு எனி டிகிரி படிச்சிருந்தா இந்த வேலைக்கெல்லாம் இந்த ஃபங்க்ஷன் சப்போர்ட் ஃபங்க்ஷன் ரோலுக்கெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? ஸோ இது மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னா கிடையாது. TATA Electronics வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஃபேப் வந்து குஜராத்தில் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த டாடா எலக்ட்ரானிக் tata Electronics வந்து ஃபேப் மட்டும்தான் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. அவங்களோட ஏடிஎம்பி பிளான்ட்டும் வந்து அஸ்ஸாமில் வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி assembling, testing, marking and packaging. So இந்த பிளான்ட் வந்துட்டு அவங்க அஸ்ஸாமில் இப்போ கன் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஸோ இது இல்லாமல் ஃபாக்ஸ்கான் ஃபாக்ஸ்கான் வந்துட்டு அவங்களோட ஃபேப் யூனிட்டை வந்து உத்தரப்பிரதேசில் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் குஜராத்தில் வந்து மைக்ரான் அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரி வந்து அவங்களோட ஏடிஎம்பி ஃபெசிலிட்டியை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து க்ரியேட் ஆகிறதுக்காக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்தவங்க, மெக்கானிக்கல் படித்தவங்க எல்லாமே வந்துட்டு நிறைய பேர், எல்லாருமே இல்லை, நிறைய பேர் வந்துட்டு ஐடியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போது அந்த நிலமையெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படித்தவங்க வந்துட்டு அவங்க கோர் ரிலேட்டடாகவே இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸில் போயிட்டு ஒர்க் பண்ணலாம். அதுக்காக ஃப்யூச்சரும் நிறையா ஸ்கோப் இருக்குது, சேலரியும் நல்லா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் அப்புறம் ஐடி ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஸோ டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் எந்த ஏரியாவில் வந்துட்டு ஜாப் தேடணும், எப்படி அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்ற இது வந்துட்டு இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். So thank you so much.